ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். எப்போ பார்த்தாலும் விஜய் நீங்கள் ஹீரோயினை தான் தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க, உங்கள் அக்காவோட சுயரூபத்தை கட்டாயம் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், அப்போ தான் ஹீரோயினை பற்றி உங்களால் முழுசாக புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ விஜயோட பர்த்டே ஃபங்க்ஷனை ராஜேஸ்வரி பெருசாக செலிப்ரேட் பண்ணி மாஸ் காட்டணும்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம ஹீரோயினை இன்சல்ட் படுத்தணும் அப்படின்ற வகையில் தான் இதை ராஜேஸ்வரி தான் தம்பியை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்காக இதை பண்ணுறாங்க. ஆனால் ஹீரோயின் எப்படியாவது அவரோட முதல் பர்த்டே நம்ம எப்படியாவது சிறப்பாக அவருக்கு பண்ணணும்னு சொந்த காசுலேயே வந்து விஜய்க்கு ஒரு மோதிரம் வாங்குறாங்க. அதை வெண்பா கிட்ட காட்டி சந்தோஷப்படுறாங்க. சூப்பர், எனக்கு பிடிச்சதெல்லாம் எங்கள் டாடாவுக்கும் பிடிக்கும், உங்களை தான் பிடிக்காது, ஆனால் கண்டிப்பாக எங்கள் டாடாவுக்கும் உங்களையும் ஒரு நாள் பிடிக்கணும். நம்ம வெண்பா பாப்பா பாசிட்டிவாக பேசுறது ஹீரோயினுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்னது இவ மோதிரம் வாங்கியிருக்காளா, இதனால என் தம்பி உருகிறானா, சிலையே தங்கத்தில் வாங்கினா கூட என் தம்பி உருக மாட்டான், நான் எவ்வளோ பெரிய பார்ட்டி வச்சு இது பண்ணுறேன் பாரு, என் தம்பி எப்பயுமே என் பக்கம் தான் நிற்பான் அப்படின்னு தனக்குள்ளேயே நம்பிக்கை பேசிக்கிற மாதிரி தாங்க ராஜேஸ்வரி ரஞ்சிதா கிட்ட பேசுகிற மாதிரி இருக்குது. அந்த அல்லு விடுறது நல்லாவே தெரியுது. ஆனால் நம்ம ஹீரோயினுக்கு இந்த சின்ன மூமெண்ட்டு அன்பு கொடுக்கறது தான் சந்தோஷம். அது தான் உழைப்பில் வாங்கினது. நீ ஏச்சும் உங்கள் அப்பா அம்மா காசு அதில் வச்ச பிஸ்னஸில் வச்சு தான் இந்த கெத்து வசதி சின்ன வயசுலன்ற சொந்த உழைப்பில் வாங்குறதோட டேஸ்ட் உனக்கு அது தெரியவே தெரியாது அப்படின்ற மாதிரி தான் ராஜேஸ்வரி பார்க்குறப்ப தோணுது. ஸோ இந்த நிலையில் அடுத்தடுத்த திட்டங்கள் போட்டு அவள் எப்படியும் விஜய் மனசில் இடம் பிடிக்கக்கூடாது, இன்றைக்கி பிறந்த நாளில் எப்படியாவது விஜய் கிட்ட சுப்பிரபாதம் ஆடி வச்சிடணும் அப்படின்ற வகையில் தான் மோட்டிவோட ரெண்டு பேருமே குறிக்கோளோடு இருப்பாங்க. ஸோ ஹீரோயின் முதல் தொடக்கமாக கோலங்கள்லாம் போட்டு விஜயை happy birthday we dear Vijay sir அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறாங்க. இதை பார்த்த வெண்பா பாப்பாவுக்கு செம்ம சந்தோஷம், என் டாடாவுக்கு சூப்பராக பிடிக்கும், ஃபோட்டோ எடுத்து ரொம்ப ஒரு ஹாப்பியாக அவங்க ரெண்டு பேர் ஷேர் பண்ணிக்கிறாங்க. அந்த நிலையில் மேலே பக்கெட் தண்ணியோட அவங்க வெயிட் பண்ணிவிட்டு கரெக்டாக இந்த கோலத்தை கெடுத்தா தானே அவங்களுக்கு நிம்மதியாக இருக்க முடியும். ஸோ மொத்த சந்தோஷத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்றாங்கன்னு தாங்க சொல்லணும். அந்த கோலத்தை கெடுக்கிறாங்க. ஸோ இதனால் ரொம்ப மனசு உடைஞ்சு ரெண்டு பேருமே ரொம்ப வந்து ஃபீல் பண்ணுவாங்க. இருந்தாலும் அவரோட பிறந்த நாள் நம்ம ஆசையாக இப்படி பண்ணலாம், இப்படி கெடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இவங்க என்ன வேணால் பண்ணட்டும்னு நம்ம ஹீரோயின் ஒதுங்கி தான் போவாங்க. ஆனால் எப்படியும் இவ பண்ணதை நம்ம தடுத்துட்டோம், செம சூப்பர்னு நினைப்பாங்க. ஆனால் ஒரு விஷயம் உண்மை என்றைக்குமே மறைக்கவே முடியாது. ஸோ விஜய்க்கு வந்து நம்ம ராஜேஸ்வரியோட சுபரூபம் தெரிஞ்சிடும். ஸோ இவளை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இப்படி ஒரு கேவலமான வேலையெல்லாம் நம்ம அக்கா பண்ணிகிட்டு இருக்காங்களா, நம்ம அக்கா தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறதா அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கே கடுப்பு கண்டிப்பாக வரும். அவளோட சுயரூபத்தை தெரிஞ்சுக்கிட்டு எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத கண்டிப்பாக விஜய் பண்ண தான் போகிறாரு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.